களியக்காவிளை அருகே தொழிலாளி அடித்துக் கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை அருகே உள்ள மெதுகும்மல் தாணிவிளை பகுதியை சேர்ந்தவர் வின்சென்ட், வயது 48. இவர் கொத்தனாராக வேலை பார்த்து வந்தார். நேற்று முன்தினம் மதியம் வின்சென்ட் தனது வீட்டில் மயங்கி கிடந்துள்ளார். இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த அவரது குடும்பத்தினர் உடனே அவரை மீட்டு சிகிச்சைக்காக குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். பின்னர் அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. இதனையடுத்து பிரேத பரிசோதனை முடிவில் அவரது வயிறு மற்றும் இருதய பகுதியில் பலத்த காயங்கள் இருந்தது தெரியவந்தது. தொடர்ந்து இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். அப்போது ஒற்றாமரம் பகுதியில் உள்ள ஒரு டாஸ்மாக் கடையில் வின்சென்ட் மது அருந்தியபோது, அவருக்கும் வேறு சிலருக்கும் இடையே அரசியல் ரீதியாக பிரச்சினை ஏற்பட்டுள்ளதாக தெரிகிறது. இதில் ஏற்பட்ட தகராறில் அவர்கள் வின்சென்ட்டை சரமாரியாக தாக்கியுள்ளனர். இந்த தாக்குதலால் நிலைகுலைந்த வின்சென்ட் வீட்டுக்கு சென்ற சிறிது நேரத்தில் மயங்கிய நிலையில் பின்னர் இறந்துள்ளார். இதனையடுத்து போலீசார் அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளை கைப்பற்றி ஆய்வு செய்தனர். அதனடிப்படையில் போலீசார் மெதுகும்மல் பகுதியைச் சேர்ந்த டொமினிக் லால், வயது 47, பாறசாலை பகுதியைச் சேர்ந்த வினோ, வயது 34 ஆகிய இருவரையும் போலீசார் அதிரடியாக கைது செய்து அவர்களிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் குமரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.